சோழன் பல்பொருள் வாணிபம் வாரம் தோறும் வழங்கும் மலிவு விற்பனை. நீங்கள் இதுவரை மலிவு விற்பனையில் பெற்றுக்கொள்ளாத பொருட்கள் பல உள்ளடக்கப்பட்டுள்ளன. இங்கே நீங்கள் பார்க்கும் ஒவ்வொரு பொருட்களையும் உங்கள் இல்லங்களுக்கு வாங்கிச் செல்வதற்கு வருகை தாருங்கள் என வரவேற்றுக் கொள்கின்றார்கள் சோழன் பல்பொருள் வாணிபம் ட்ரோன்சி. எம் தமிழ் உறவுகளே வணக்கம். தொடரும் செய்திகளை பார்ப்பதற்கு முன்னதாக இதுவரையில் Subscribe செய்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. பிரான்சில் உலகின் மிகப்பெரிய செயற்கை நுண்ணறிவு மதிப்பீட்டு மையம் அமைக்கப்பட உள்ளதாக குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ அவர்கள் அறிவித்துள்ளார். பிரான்சில் செயற்கை நுண்ணறிவு துறையை விஸ்தரிக்க நானூறு மில்லியன் யூரோ ஒதுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஏஐ இன்டெலிஜென்ஸ் ஆர்டிபிசியல் தொழில்நுட்பத்துக்கென நானூறு மில்லியன் யூரோ ஒதுக்கப்படுவதாக குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ அவர்கள் அறிவித்துள்ளார். விவா டெக் தொழில்நுட்ப கண்காட்சி Paris இல் மே இருபத்தொன்று செவ்வாய்க்கிழமை ஆரம்பமாகிய வேளை அதனை வரவேற்றிருந்த குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ அவர்கள் பிரான்சில் செயற்கை நுண்ணறிவு ஏஐ தரவேற்று மையங்கள் அமைக்கப்பட்டு ஆண்டுதோறும் நாற்பதாயிரம் முதல் ஒரு லட்சம் பேர் வரை பயிற்றுவிக்க இருப்பதாகவும் அதற்கு ஒதுக்கப்பட்டுள்ள நிதி அவசியம் என்றும் குடியரசுத் தலைவர் தெரிவித்துள்ளார். பலஸ்தீனத்தை இரண்டு அரசுகளாக நூற்று நாற்பத்தாறு நாடுகள் அங்கீகரிக்கும் முயற்சிக்கு முன்னோடியாக நோர்வே, ஸ்பெயின், அயர்லாந்து ஆகிய நாடுகள் தீர்மானத்தை முன்மொழிந்துள்ளன. பலஸ்தீன அரசை பிரான்ஸ் அங்கீகரிப்பது சரியான தருணம் அல்ல என்று பிரான்ஸ் வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். பலஸ்தீன அரசை அங்கீகரிப்பது தடை செய்யப்படவில்லை, ஆனால் Paris அதை செய்வதற்கு இது சரியான தருணம் அல்ல என்று கருதுகிறது என்று பிரான்சின் வெளியுறவு மற்றும் ஐரோப்பிய விவகாரங்களுக்கான அமைச்சர் ஸ்டீஃபன் செஜூர்னே தெரிவித்துள்ளார். மே இருபத்தி ரெண்டு புதன்கிழமை அன்று பிரான்ஸ் பலஸ்தீன அரசை அங்கீகரிப்பது தடை செய்யப்பட்டது அல்ல என்று கூறியது. ஆனால் Paris அதை செய்வதற்கு இது சரியான தருணம் அல்ல என்று கருதுகிறது. நோர்வே, அயர்லாந்து, ஸ்பெயின் ஆகியவை மே இருபத்தெட்டு முதல் பலஸ்தீன அரசை அங்கீகரிப்பதாக அறிவித்ததை அடுத்து பலஸ்தீனிய தலைவர்களிடம் இருந்து மகிழ்ச்சியையும் இஸ்ரேலின் கோபத்தையும் தூண்டியது. இந்த முடிவு பயனுள்ளதாக இருக்க வேண்டும், அதாவது அரசியல் மட்டத்தில் ஒரு தீர்க்கமான படி முன்னேற அனுமதிக்க வேண்டும் என்று ஸ்டீஃபன் செஜூர்னே மேலும் கூறியுள்ளார். இந்த நடவடிக்கையின் முடிவு உண்மையான தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கான நிபந்தனைகள் இன்று வரை உள்ளன என்று பிரான்ஸ் கருதவில்லை என்றும் ஸ்டீஃபன் செஜூர்னே கூறினார். அயர்லாந்து, நோர்வே, ஸ்பெயின் நாடுகள் மாத்திரமே பலஸ்தீனை ஒரு நாடாக அங்கீகரிக்க முடிவு செய்துள்ளன.
பல தசாப்தங்களாக பலஸ்தீனிய அரசின் முறையான அங்கீகாரம் பலஸ்தீனியர்களுக்கும் அவர்களது இஸ்ரேலிய அண்டை நாடுகளுக்கும் இடையிலான சமாதான முன்னெடுப்புகளின் இறுதி விளையாட்டாக கருதப்படுகிறது. அமெரிக்காவும் பெரும்பாலான மேற்கு ஐரோப்பிய நாடுகளும் பலஸ்தீனத்தின் அரசதத்துவத்தை ஒரு நாள் அங்கீகரிக்க தயாராக இருப்பதாக கூறியுள்ளன. ஆனால் இறுதி எல்லைகள் மற்றும் ஜெருசலேமின் நிலை போன்ற முட்கள் நிறைந்த பிரச்சினைகளில் உடன்பாடு எட்டப்படுவதற்கு முன்பு இவை சாத்தியமா என்ற கேள்வியையும் பிரான்ஸ் வெளியுறவுத்துறை அமைச்சர் எழுப்பியுள்ளார். பலஸ்தீன தனியரசு தீர்மானம் ஏற்கனவே ஐக்கிய நாடுகள் சபைக்கு கொண்டுவரப்பட்ட பொழுது அமெரிக்கா தனது வீட்டோ அதிகாரத்தால் அதனை நீர்த்து போக செய்தமை குறிப்பிடத்தக்கது.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது மூன்று முறையாக, அல்லது நான்கு முறையாக, அல்லது பத்து முறையாக, அல்லது பன்னிரண்டு முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட் இருநூற்றி ஒன்று ரூ து ஃபோபோக் சென்டனி Paris பத்து. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
உங்கள் இல்லங்களில் உடனடியாக தயார் செய்வதற்கு ஏற்ற சிற்றுண்டிகள், திடீர் உணவு வகைகள் தரமாக விநியோகம் செய்வோர் ஓஷன் இந்தியன்.
ரொட்டி, பரோட்டா, இடியப்பம், இட்லி என்பவற்றோடு இனிப்பு பண்டங்கள், லட்டு, அல்வா என அனைத்தும் கிடைக்கின்றன.
ஃப்ரோசன் ஃபுட் வகைகளை உரிய முறையில் குளிர்சாதன பெட்டிகளில் பேணி உங்களுக்கு விநியோகம் செய்வோர்
தரம், மலிவு இரண்டும் ஓரிடத்தில் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றைந்து சென்டோனி, Paris பத்து.
இனியதோர் மாலை பொழுதில் பாரிஸின் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்களது கற்பனையை நிஜமாக்கித் தருகின்றார் ஈசன். Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
நுவல் கலடோனி தீவின் கிளர்ச்சியை தூண்டிய பிரான்சின் சீர்திருத்தத்தை மேக்ரோ அவர்கள் நிறுத்தி வைக்கின்றார். நுவல் கலடோனியில் மேக்ரோ அவர்களின் வாகன அணிவகுப்பு கடந்து செல்லும் பொழுது மக்கள் ஆர்ப்பாட்டம் செய்திருக்கின்றார்கள்.
பிரெஞ்சு பசிபிக் பிராந்தியமான நுவல் கலடோனியில் கொடிய கலவரத்தை தொடர்ந்து சர்ச்சைக்குரிய வாக்கு சீர்திருத்தத்தை மேற்கொள்ளப் போவதில்லை என்று பிரான்ஸ் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ அவர்கள் தெரிவித்துள்ளார். பிரதான தீவிற்கு விஜயம் செய்த மேக்ரோ அவர்கள் தீவு கூட்டத்தின் எதிர்காலத்திற்கான மாற்று ஒப்பந்தத்தை கண்டறிய உள்ளூர் தலைவர்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். கலவரம், சூறையாடல், தீ வைப்பு ஆகியவற்றில் இரண்டு போலீஸ் அதிகாரிகள் உட்பட ஆறு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்துள்ளனர். தற்பொழுது பிரதேசத்தில் வாக்களிப்பது பழங்குடியினரான கனெக்ஸ் மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டுக்கு முன் பிரான்சில் இருந்து வந்தவர்களுக்கு மட்டுமே உரியதாகும். திட்டமிடப்பட்ட சீர்திருத்தத்தின் மூலம் அதிகமான பிரெஞ்சு குடியிருப்பாளர்கள் நுவல் கலடோனியில் குறைந்தபட்சம் பத்து ஆண்டுகளாக இருப்பவர்கள் வாக்களிக்க முடியும். மக்கள் தொகையில் சுமார் நாற்பது வீதம் இருக்கும் கனாக்கள் இது அவர்களின் அரசியல் குரலை நீர்த்துப் போகச் செய்து எதிர்கால சுதந்திர வாக்கெடுப்பை அடைய கடினமாக இருக்கும் என்று அஞ்சுகின்றனர். தற்போதைய சூழலில் இந்த சீர்திருத்தம் இன்று நிறைவேறாது என்று தான் உறுதியளிப்பதாக மேக்ரோ கூறியுள்ளார். அனைத்து தரப்பினரிடையேயும் ஒரு பரந்த உடன்பாட்டை கண்டறியவும் பதட்டங்களை தணிக்கவும் உரையாடலை மீண்டும் தொடங்கவும் சில வாரங்களுக்கு தாங்கள் அனுமதிப்பதாகவும் மேக்ரோ மேலும் கூறியுள்ளார். ஒரு மாதத்தில் நிலைமையை மதிப்பாய்வு செய்வதாகவும் மேக்ரோ மேலும் தெரிவித்திருந்தார். நுமேயாவில் மேக்ரோ தனது பயணத்தின் பொழுது சுதந்திர ஆதரவு மற்றும் எதிர்ப்பு தலைவர்களை சந்தித்திருந்தார். எவ்வாறாயினும் கடந்த சுதந்திர வாக்கெடுப்பின் முடிவு பிரான்சின் ஒரு பகுதியாக இருக்க குடியிருப்பாளர்கள் வாக்களித்ததை கேள்விக்குள்ளாக்க முடியாது என்றும் மேக்ரோ வலியுறுத்தினார். நுவல் கலடோனி சுதந்திரம் தொடர்பாக நான்கு வாக்கெடுப்புகளை நடத்தியது. முதல் இரண்டும் பிரான்சின் மீதமுள்ள பகுதிக்கு மெலிதான பெரும்பான்மையை காட்டியது. கோவிட் தொற்று நோய் காரணமாக வாக்கெடுப்பை ஒத்திவைக்க அதிகாரிகள் மறுத்ததால் மூன்றாவது சுதந்திர சார்பு கட்சிகளால் புறக்கணிக்கப்பட்டது. தனது பயணத்தின் பொழுது மேக்ரோ நுவல் கலடோனி சார்பு மற்றும் சுதந்திரத்திற்கு எதிரான தலைவர்களை சந்தித்து பேசியிருக்கின்றார். இரு தரப்பினரும் ஒரு புதிய ஒப்பந்தத்தை எட்ட முடிந்தால் பிரதேசம் வாக்கெடுப்பில் அதை ஏற்றுக்கொள்ள வாக்களிக்க முடியும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு நுமியா உடன்படிக்கையின் கீழ் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் பிரெஞ்சு பிரதேசமாக மாறிய ஆஸ்திரேலியாவுக்கும் பிஜிக்கும் இடையில் உள்ள தீவுகளின் குழுவான நுவல் கலடோனிக்கு அதிக அரசியல் சுயாட்சி, மாகாண சட்டமன்ற தேர்தல்களில் வாக்களிக்கும் உரிமையை அப்பொழுது குடியிருப்பாளர்களுக்கு வழங்க பிரான்ஸ் ஒப்புக்கொண்டது.
நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பிரெஞ்சு குடிமக்கள் நுவல் கலடோனிக்கு சென்றுள்ளனர். கடந்த வாரம் Paris இல் உள்ள தேசிய சட்டமன்றம் பத்து ஆண்டுகளாக பிராந்தியத்தில் வாழ்ந்த பிரெஞ்சு குடியிருப்பாளர்களுக்கு வாக்களிக்கும் உரிமையை வழங்க முன்மொழிந்தது. இது ஒரு வன்முறை எதிர்வினையை தூண்டியது. அமைதியின்மை பல நூறு மில்லியன் யூரோ மதிப்பிலான சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. கொல்லப்பட்ட ஆறு பேரில் எவரும் பிரெஞ்சு பாதுகாப்பு படையினரால் சுடப்படவில்லை என்று பிரெஞ்சு வழக்கறிஞர்கள் கூறியுள்ளனர். பிரான்ஸ் குடியரசுத் தலைவர் நோவல் கலடோனிக்கு சென்ற வேளையில் அங்கு சைபர் தாக்குதல் நடைபெற்றுள்ளது. அவரது வருகைக்கு முன்னதாக நுவல் கலடோனி சைபர் தாக்குதலுக்கு உள்ளானது பற்றிய செய்திகள் வெளியாகியிருந்தன. குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ புதன்கிழமை பிரான்சின் பசிபிக் பிராந்தியமான நுவல் கலடோனிக்கு சென்றார். அங்கு ஒன்பது நாட்கள் நிகழ்ந்த கலவரங்களில் ஆறு பேர் கொல்லப்பட்டார்கள். நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்தனர். வாகனங்கள், வர்த்தக நிலையங்கள், பொது கட்டிடங்கள் எரியூட்டப்பட்டன. ஆயிரத்து ஐம்பது துருப்புக்கள் தந்திரோபாய போலீஸ் நடவடிக்கைகளால் மே பதிமூன்று வெடித்த வன்முறைகள் தற்பொழுது தணிந்துள்ளதாக பிரெஞ்சு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இருந்த பொழுதிலும் இரண்டு ஆரம்ப பாடசாலைகள், முன்னூறு வாகனங்கள் பிராந்தியத்தின் தலைநகரான நுமியாவில் எரிக்கப்பட்டுள்ளதாக நுமியா முதல்வர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இரண்டு லட்சத்து எழுபதாயிரம் பேர் வசிக்கும் பிரெஞ்சு பிரதேசத்தில் அமைதியின்மை ஏற்பட்டதில் இருநூற்று எண்பதுக்கும் மேற்பட்ட கலவரக்காரர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டார்கள். சுமார் நானூறு வர்த்தக நிலையங்கள், வணிக மையங்கள் சேதமடைந்துள்ளன என்று உள்ளூர் வழக்கறிஞர்கள் தெரிவிக்கின்றார்கள். ஆறு பேர் இறந்துள்ளனர் மற்றும் நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்துள்ளனர். சிக்கிய சுற்றுலா பயணிகள் தப்பி ஓடுகின்றார்கள். நுவல் கலடோனியில் அரசாங்கம் டெலிகாம் சேவைகள் பிராந்தியத்திற்கான இணைய வழங்குனர் மீது முன்னோடியில்லாத வெகுஜன மின்னஞ்சல் சைபர் தாக்குதலை நிறுத்த முடிந்ததாக கூறியது. மேக்ரோ தனது திடீர் வருகையை அறிவித்த சிறிது நேரத்திலேயே இது தொடங்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. நிமியாவில் இருந்து பிரிஸ்பேனுக்கு சுமார் நூறு ஆஸ்திரேலியர்களை அழைத்துச் செல்ல பிரான்ஸ் புதன்கிழமை விமானத்தை ஏற்பாடு செய்ததாக ஆஸ்திரேலிய அரசாங்கம் தெரிவித்துள்ளது. ஒழுங்கை மீட்டெடுக்கும் முயற்சியில் நுவல் கலடோனி தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிகாரிகளுக்கு செவி சாய்க்கவும் பேசவும் மற்றும் கலந்துரையாடவும் மேக்ரோ திட்டமிட்டுள்ளார் என்றும் ஜனாதிபதிக்கு நெருக்கமான அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். பிரான்ஸ் பாதுகாப்பு படையினர் தொன்னூறுக்கும் மேற்பட்ட வீதி தடைகளை அகற்றியிருக்கின்றார்கள்.
விஎஸ்கோ கேஷ் அண்ட் கேரி தற்போது France நகரில் தனது புதிய மூன்று கிளைகள் கொண்டு மக்களுக்கான சேவையை வியாபித்துள்ளது.
பிரான்சில் அப்பா சிவனே இது ஒரு வர்த்தக நிலையம் மட்டுமல்ல, Paris நகருக்கு வருவோரும் பிரான்சில் வாழ்ந்து வருவோரும் வருகை புரிய வேண்டிய, பார்த்து மகிழ வேண்டிய ஓரிடம் அப்பா சிவனே. காட்சியகமாக, களஞ்சியமாக, தோட்டமாக மாத்திரமல்ல, உங்கள் வீட்டு தேவைப் பொருட்கள், உங்களுக்கான ஆடை திணுசுகள் அனைத்தையும் மிக மலிவான விலைகளில் பூர்த்தி செய்யும் வர்த்தக மையம் அப்பா சிவனே. ஐம்பத்தெட்டு கேதுலா மரைன், தொன்னூற்று மூன்று நானூற்று ஐம்பது, லீல் செந்தோனி, France.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
சைவ உணவு பிரியர்களே, Paris கார்துனோர் லாச்சப்பேலில் உங்களை அன்புடன் வரவேற்க காத்திருக்கிறது சென்னை தோசா. தமிழகத்தில் மணக்கும் அறு சுவையை பாரிஸிலும் அனுபவித்து மகிழ கார்தனோர் சென்னை தோசாவுக்கு வாருங்கள். அனைத்து சைவ உணவு வகைகளையும் குடும்பத்துடன் குதூகலித்து ரசித்து ருசித்து உண்ணலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சூழல், அன்புடன் பரிமாறும் பணியாளர்கள். Paris பத்து லாச்சப்பல், கார்தனோர் ரூ போபோக் சென்டனி நூற்றி அறுபத்தி எட்டாம் இலக்கத்தில் சென்னை தோசா, அறு சுவையின் மறுபெயர்.
நெதர்லாந்தின் ஹேக் நகரில் உள்ள சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் போர்க்குற்றவாளிகளாக அறிவித்த இஸ்ரேல் ஹமாஸ் தலைவர்களை கைது செய்ய ஐசிசிக்கு பிரான்ஸ் ஆதரவு தெரிவித்திருக்கின்றது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ஐசிசி மற்றும் தண்டனை இன்மைக்கு எதிரான போராட்டம் ஆகியவற்றை பிரான்ஸ் ஆதரிக்கின்றது. நீதிமன்றத்தின் வழக்கறிஞர் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு, பாதுகாப்பு அமைச்சர் யாவ் கலண்ட் மற்றும் மூன்று ஹமாஸ் தலைவர்களுக்கு கைது ஆணை கோரியதை அடுத்து பிரான்ஸ் வெளியுறவு அமைச்சகம் இதனை தெரிவித்துள்ளது. திங்களன்று ஐசிசி வழக்கறிஞர் கரீம் கான் நெட்டன்யாகு, அவரது பாதுகாப்பு அமைச்சர் ஜோப் கலண்ட் மற்றும் அதன் தலைவர் யாக்யா சின்வார் உட்பட மூன்று ஹமாஸ் தலைவர்களுக்கு கைது ஆணைகளை கோரியதாக கூறியிருக்கிறார். எவ்வாறாயினும் அத்தகைய ஆணைகள் வழங்கப்பட்டால் ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஏறத்தாழ அனைத்து நாடுகளையும் உள்ளடக்கிய நீதிமன்றத்தின் உறுப்பினர்கள் ராஜதந்திர ரீதியாக கடினமான நிலையில் வைக்கப்படலாம்.
சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் அதன் சுதந்திரம் மற்றும் அனைத்து சூழ்நிலைகளிலும் தண்டனை இன்மைக்கு எதிரான போராட்டத்தை பிரான்ஸ் ஆதரிக்கின்றது என்று வெளியுறவு அமைச்சகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் இஸ்ரேலிய அதிகாரிகளுக்கு எதிரான சட்ட நடவடிக்கையை அபத்தமானது என்று கூறிய பொழுது பிரெஞ்சு வெளியுறவு அமைச்சகம் வேறுபட்ட நிலைப்பாட்டை எடுத்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. காசாவில் நடந்த போரின் போது வேண்டுமென்றே கொலை, பட்டினி உள்ளிட்ட குற்றங்களுக்காக நெட்டன்யாகு மற்றும் கெலண்ட் ஆகியோருக்கு கைது ஆணை விண்ணப்பித்ததாக ஐசிசி வழக்கறிஞர் கூறியுள்ளார். இஸ்ரேல் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களை செய்துள்ளதாக கூறிய கான், அது பலஸ்தீனிய குடிமக்களுக்கு எதிரான பரவலான மற்றும் முறையான தாக்குதல் என்றும் குற்றம் சாட்டினார். கட்டாரை தளமாக கொண்ட இஸ்மாயில் ஹனியே மற்றும் காசா தலைவர் யஹ்யா சின்வார் உட்பட பலஸ்தீனிய போராளி குழுவான ஹமாஸின் தலைவர்கள் அக்டோபர் ஏழு தாக்குதலின் போது குற்றவியல் பொறுப்பை ஏற்க வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். சர்வதேச சட்டம் மற்றும் ஆயுத மோதல் சட்டங்கள் அனைவருக்கும் பொருந்தும் என்றும் கான் கூறியிருக்கிறார். யாரும் தண்டனையின்றி செயல்பட முடியாது என்றும் அவர் அழுத்தம் திருத்தமாக கூறியுள்ளார்.
உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனே சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule, mardi à dimanche de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna.